கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட இந்த உபவாச நாட்களிலே நான் பேசுறதை நினைத்து, உங்களோடு கூட இந்த வார்த்தை பகிர்ந்து கொள்றதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துறேன். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம், நாம் செபிக்கிறோம். அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். ஒரு மனுஷனுடைய கீழ் கீழ்ப்படிதல் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை தருகிறது என்பதை நாங்கள் அறிகிறோம். அதே போல ஒரு மனுஷன் கீழ்ப்படியாமையினால போறதுனால எவ்வளவு சாபத்துக்குள்ளாகிறான், எவ்வளவு சபிக்கப்பட்ட தன்மையில போகிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நாம் இந்த பூமியில நாம் ஆசீர்வாதமாய் இருக்க நமக்கு கீழ்ப்படிதல் நமக்கு ரொம்ப முக்கியம். Praise the Lord. அதனால கீழ்ப்படுகிற மனிதர்களை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார். ஆகையால் நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். நாம் உபாகமத்துல வாசித்தபடி உபாகமம் பதினொன்னு இருபத்தாறுல இருந்து இருபத்தி எட்டு வரையிலும் நம் வசனத்தை வாசிக்கும் போது, உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆக நமக்கு முன்பாக வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நாம தான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். தேவன் சொல்லுகிற, அவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகளை கை கொண்டு செவி கொடுத்து நாம் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஹல்லேலூயா. மட்டுமல்லாமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் நம்ம இஷ்டத்தின்படி நாம் வாழும்போது நாம் சாபத்துக்குள்ளாக நாம் மாற்றப்படுகிறோம் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். வேதவசனம் நமக்கு அதை அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கணும்னு சொன்னா தேவன் சொல்லுகிற நமக்கு முன்பாக வைக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். ஒருவரும் சாபத்துக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைக்கிறது இல்லை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாராய் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசீர்வாதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நீங்க விளங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, ஊழியக்காரர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உங்கள் பெற்றோருக்கு நீங்க கீழ்ப்படிந்து, உங்க புருஷனுக்கு நீங்க கீழ்ப்படிந்து, உங்க எஜமானுக்கு நீங்க கீழ்ப்படிந்து, Praise the Lord, உங்க ஓனருக்கு நீங்க கீழ்ப்படிந்து, மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் அவ்வளவு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நாம் கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது, வாழும்போது ஒரு சிறப்பான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை இந்த வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறது. ஓகே, ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்ததான வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை கேட்குறீங்க. ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு. எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கு?
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமை குறித்துதான வார்த்தையில இன்றைக்கு நான் ஒரு வார்த்தை கொடுக்கும்படியாக விரும்புகிறேன். சீமோன் சீமோன் பேதுருவும் யூதாஸ் காரியோத்தும். ஹல்லேலூயா. இத்தனை நாட்களா பழைய ஏற்பாட்டிலிருந்து நாம் தேவனுடைய வார்த்தை கேட்டோம். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் நாம இயேசு கிறிஸ்துனுடைய பனிரெண்டு சீஷர்களில இந்த ரெண்டு பேரை நாம் பார்க்க போறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க போனாலும் வந்தாலும் கூடவே இருந்து செயல்பட்டவங்க. அந்த பன்னிரெண்டு சீஷர்களில் மூன்று சீஷர் ரொம்ப நெருக்கமா வச்சிருந்தாரு. யோவான், யாக்கோபு, பேதுரு என்று சொல்லி. அந்த மூன்று பேர்ல ஒருத்தரை தனக்கு நெருக்கமா வச்சிருந்தார், யோவான் என்று சொல்லி. ஆக இயேசு கிறிஸ்து தனக்கு நியமித்து வைத்திருந்த இந்த சீஷர்கள் கூடவே இருந்து எல்லா காரியங்களை பார்த்தார்கள், செய்தார்கள், ஸ்தோத்திரம் அனுபவித்தார்கள், கர்த்தருடைய ஊழியத்தில் செயல்பட்டார்கள் இயேசுவோடு கூட சேர்ந்து. அந்த வகையில இன்றைக்கு சீமோன் பேதுரு குறித்து நாம் பார்க்க போறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை வாசிக்க நாம் கேட்போம். பின்பு அவர் கெனசரத்து கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கரையில நின்ற ரெண்டு படகுகளை அவர் கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாயிருந்தது. அதை கரையிலிருந்து சற்று தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நீ நோக்கி, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. இங்க இயேசு கிறிஸ்து சீஷர்களை தேர்வு செய்யும் போது ஒவ்வொருவரையும் அவர் தேர்வு செய்யும் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில இருக்கிறாங்க, ஒவ்வொரு பொசிஷன்ல இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஸ்தானத்துல இருக்கிறாங்க, ஒவ்வொரு வேலையில இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொருவரையும் சீஷர்களை அழைக்கும் போது இந்த சீமோன் பேதுருவை கண்டு அவனை சீஷனாய் அழைக்க வேண்டும் என்று சொல்லி இப்ப அவர் வரும்போது இந்த சீமோன் பேதுரு ராவெல்லாம் வலையை போட்டு ஒரு மீனும் கிடைக்காம கரையில வந்து வலைகளை அலசி கொண்டிருக்கிறார் வீட்டுக்கு போவதற்காக. அந்த நேரத்துல இயேசு ரெண்டு படகுகளை கண்டார். அதுல ஒன்று சீமோனுடையதாய் இருந்தது. அந்த சீமோனுடைய படகை கேட்டு வாங்கி அதில் அமர்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணும்படி, அதை பயன்படுத்தும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அப்படியே சீமோன் பேதுரு தன்னுடைய படகை இயேசுவுக்காக போதகம் பண்ணும்படி கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை உங்கள் வீட்டை, உங்களை உங்களுக்குள்ளதை, உங்களை உங்களுக்குள்ள இருக்கிற கிருபைகளை நீங்கள் தேவனுக்காக கொடுக்கும்போது, உங்கள் பணங்களை தேவனுக்காக கொடுக்கும்போது, உங்க உழைப்பை தேவனுக்காக கொடுக்கும்போது, உங்க வீட்டை தேவனுக்காக கொடுக்கும்போது, உங்களுடைய பலத்தை தேவனுக்காக கொடுக்கும்போது, இயேசுவுக்காக கொடுக்கும்போது அதை தேவன் நிறைவு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப அவர் போதகம் பண்ணி முடிச்ச பிறகு இப்ப சீமோன் பேதுரு கிட்ட சொல்றாரு, சீமோன் பேதுருவே, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்ட ஒன்றும் அகப்படலை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். இந்த வார்த்தையை கவனிச்சீங்கன்னா ஒரு கீழ்ப்படிதலுக்குரிய வார்த்தையை பார்க்கிறோம். நைட்டெல்லாம் பிரயாசப்பட்ட ஆண்டவரே, ஆனாலும் நீங்க சொல்றீங்க, உங்க வார்த்தையின்படி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த கீழ்ப்படுத்தலுக்குரிய வார்த்தையை இயேசுநாதர் கிட்ட சொல்றார். ஆனால் அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அப்ப நம்ம இயேசுநாதர் சொல்லுகிற வார்த்தைகளை யார் அப்படியே செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில மிகுதியான ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களை, நீங்களும் கூட இயேசு சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே கீழ்ப்படிந்து செய்வீர்களே ஆனால் மிகுதியான மீன்களை, மிகுதியான ஆசீர்வாதங்களை, மிகுதியான நன்மைகளை, மிகுதியான Praise the Lord பல காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இயேசுநாதர் சொல்லுகிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியுங்க. விட்டுட்டு வாங்கன்னா விட்டுட்டு வாங்க. ஹல்லேலூயா. பாவம் செய்யாதீங்கன்னா பாவம் செய்யாதீங்க.
எனக்காக வாழுங்க அப்படின்னா ஆண்டவருக்காக வாழுங்க. எதெல்லாம் விட்டுற சொல்றாரோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. எதெல்லாம் வேணான்னு சொல்றாரோ அதெல்லாம் வேணான்னு ஒத்துருங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை நீங்க செய்தீங்கன்னா ஒரு மிகுந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். அந்த வகையில இந்த பேதுரு தேவன் இயேசு சொன்னதை அப்படியே நான் செய்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி வலையை போட்டார். அவர்கள் அப்படியாக செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பெற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதி என்ன சொல்லுது அப்படின்னா, சீமோன் பேதுரு ராவெல்லாம் உழைச்சி ஒன்னும் அகப்படலை அப்படின்னு வெக்ஸ் ஆயிட்டு இருந்தாரு. ஆனாலும் இயேசுவுக்கு தன்னுடைய படகை கொடுத்து போதகம் பண்ணி முடித்த பிறகு அந்த படகை இயேசு சொன்னாரு, ஆழத்துல தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்துல மிகுதியான மீன்களை பிடித்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சீமோன் பேதுரு இயேசுவுக்கு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்ததுனால மிகுதியான நன்மைகளையும் மிகுதியான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டார். அதை பார்த்த உடனே பேதுரு பின்பு எல்லாவற்றையும் விட்டு இயேசுவுக்கு சீஷனாய் மாறினார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவுக்கு சீஷனா மாறினாரு, அவர் கூடவே இருந்தாரு. பிற்பாடு அப்போஸ்தலர் ஒன்று பதினைந்தாவது வசனத்துல முதல் அவர் எழும்பி பேசினாரு. அப்போஸ்தலர் மூன்று மூன்றுல இருந்து ஐந்து வசனத்துல வாசிக்கும் போது முதல் ஊழியத்தை இந்த பேதுரு தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் மூவாயிரம் பேர் ரட்சிப்புகளை நடத்தினாரு. ஐந்தாயிரம் பேரு ரட்சிப்புகளை நடத்தி ஞானஸ்தானம் பெற்றாங்க. இப்படி வைராக்கியத்தோடு வல்லமையாய் இயேசுவுக்காக செயல்பட்டு இரத்த சாட்சியாய் சிலுவையில தலைகீழாக அவரை அடிச்சு சாகடிச்சு இரத்த சாட்சியா மரித்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக யூதாஸை குறித்து நான் பார்க்கும்போது, யூதாஸ் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல வாசிக்கும் போது காட்டி கொடுக்கப்பட்ட யூதாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவரையும் சீஷரை தான் வச்சிருந்தார் கூட. யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல வாசிக்கும் போது இந்த யூதாஸ் காரியத்துக்குள்ள, Praise the Lord, இந்த யூதா யூதாஸ் காரியத்துக்குள்ள சாத்தான் அவனுடைய இருதயத்தை தூண்டினான், பாவம் செய்யும்படி, காட்டி கொடுக்கும்படி, துரோகம் பண்ணும்படி. அப்ப சாத்தான் எந்த மனிதர்களுடைய இருதயத்தை தூண்டுகிறானோ அவர்கள் பாவத்திற்குட்படுவார்கள். சாத்தான் எந்த மனுஷனுடைய இருதயத்தை தூண்டுறானோ அவர்கள் பாவத்துக்கு உட்படுவாங்க, உலகத்துல வாழ்வாங்க.
Praise Lord. பிரியமில்லாமல் ஜீவிப்பாங்க. கவனமா இருக்கணும். அடுத்ததா பார்க்கும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது சாத்தான் இந்த யூதாஸ் காரியத்துக்குள்ள புகுந்தான். பூர்த்துக்கு இடம் கொடுத்தான். முப்பது வெள்ளிக்காசுக்கு இயேசுவை காட்டி கொடுக்கும்படி ஒரு தீர்மானம் எடுத்து அவன் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். சாத்தானுக்கு இடம் கொடுத்தான், உள்ள புகுறதுக்கு இடம் கொடுத்தான். நடந்து என்ன தெரியுமா? முப்பது வெள்ளி காசுக்காக ஆசைப்பட்டு காட்டி கொடுத்தா பாருங்க. Praise Lord. அவன் மனஸ்தாபப்பட்டான், ஐயோ என் குருவை என்னை காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு. அதை ஆசாரியர்களிடத்துல போய், முக்கியமான நபர்களிடத்தில் போய் அந்த பணத்தை கொண்டு போயிட்டு திருப்பி கொடுக்கணும்னு போகும்போது அவங்க சொன்னாங்க, ஐயோ இது உன் பாடு, இதெல்லாம் நாங்கள் பங்கடைய முடியாது, அதுக்கு நாங்கள் சாபத்துக்குள்ளாக ஆக மாட்டோம் அப்படின்னு திருப்பி அனுப்பினாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து தேவாலயத்துல கொண்டு வந்து வாரி எரிச்சிட்டு நான்று கொண்டு செத்தான் அப்படின்னு பார்க்கிறோம். எந்த பணத்துக்காக அவன் ஆசைப்பட்டானோ, எந்த பணத்துக்காக அவன் ஆசைப்பட்டானோ அந்த பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நாண்டு கொண்டு செத்தான். வாழ்க்கையை முடிஞ்சது, சாபத்துக்குள்ளாக போனான். சாத்தானுக்கு இடம் கொடுக்காத தேவ பிள்ளைகளை, கிறிஸ்தவங்களா இருக்கிறீங்க, பைபிள் எடுக்கிறீங்க, வேதத்தை படிக்கிறீங்க, ஆலயத்துக்கு போய் நல்ல வேத வார்த்தை கேட்குறீங்க, நல்ல ஊழியத்துல செயல்படுறீங்க, சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்க, சத்துருக்கு இடம் கொடுக்காதீங்க, உலகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பாவ காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க, பாவ மனிதர்களுக்கு உங்களுக்குள்ள இடம் கொடுக்காதீங்க. சபிக்கப்பட்டு போவீங்க, ஒன்றுமில்லாத போவீங்க. அல்லேலூயா. இந்த யூதாசனுடைய நிலைமை ஒன்றுமில்லாத போனது. இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, சீமோன் பேதுருவும் யூதாஸ் காரியத்தும், சீமோன் பேதுரு ஆசீர்வதிக்கப்பட்டார், ஆண்டவருக்காக இரத்த சாட்சியம் மரித்து. யூதாஸ் காரியத்தோ இயேசுவை காட்டி கொடுத்து சாபத்துக்குள்ளாகி ஒன்றுமில்லாமல் வாழ்க்கை முடிந்தது. ஜெபிக்கலாமா? நீங்க சீமோன் பேதுருவா இருக்க விரும்புறீங்களா? யூதாஸ் காரியத்தா இருக்க விரும்புறீங்களா? கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் செய்வீர்களேயானால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். யூதாஸ் காரியத்தை போல இயேசுவை காட்டி கொடுத்து சாத்தானுக்கும் சத்துருக்கும் உலகத்துக்கும் பாவத்துக்கும் இடம் கொடுப்பீங்க அப்படின்னா சாபத்துக்குள்ளாகி சபிக்கப்பட்டு போவீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் அப்பா. கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் என்ற வார்த்தையின் கீழாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் வார்த்தையை கேட்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்களுக்குள்ள சாத்தான் பூர்த்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, உலகத்துக்குரிய காரியங்கள் எங்களுக்குள்ள பூர்த்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆண்டவரே, பிசாசு எங்களுடைய இருதயத்தை பாவம் செய்வதற்கு தூண்டுவதற்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்பா.
இந்த வார்த்தை கேட்கிற புருஷனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், பெற்றோரா இருந்தாலும், ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்கிற ஊழியக்காரங்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, எந்த சாத்தானுக்கோ சத்துருக்கோ பாவத்துக்கோ உலக காரியங்களுக்கோ ஊழியத்துல சபையில தனக்குள்ள குடும்பத்துக்குள்ள இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே ஒவ்வொருக்கும் கிருபை தாரும். ஆண்டவரே, சாத்தானுக்கு இடம் கொடுத்தால் சபிக்கப்பட்ட நிலைமை, சாபத்துக்குள்ளான நிலைமை வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் இந்த பேதுருவை போல உமக்கு நாங்கள் இடம் கொடுத்து உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதன்படி செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வழியா எங்களோட பேசுறீங்க, நன்றி. நாங்கள் இந்த சமுதாயத்துல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கீழ்ப்படி உம்முடைய வார்த்தையின்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். சபிக்கப்பட்ட நிலைமையில நாங்கள் கீழ்ப்படியாமை பிள்ளைகளைப் போல நாங்கள் மாறிவிடாதபடி எங்களுக்கு அந்த கிருபையை தாரும், ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் எங்களோட பேசுறீங்க, நன்றி. உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து கவனிங்க, கேளுங்க, கீழ்ப்படிதலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைவான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you. God bless you.